delhi மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் முதல்வர் Arvind Kejriwal தொடர்ந்த மனுவை தள்ளுபடி செய்து delhi உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. delhi மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு தொடர்பாக பதிவு செய்து விசாரித்து வரும் அமலாக்கத்துறை முதல்வர் Arvind Kejriwal ஐ கைது செய்துள்ளது. Arvind Kejriwal ஐ ஏப்ரல் 15ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க delhi ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆகையால் delhi திகார் சிறையில் அவர் அடைக்கப்பட்டுள்ளார். இதற்கு நடுவே delhi மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறை கைது மற்றும் அமலாக்கத்துறை காவலுக்கு அனுப்பியதற்கு எதிராக delhi முதல்வர் Arvind Kejriwal delhi உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவை விசாரித்த delhi உயர்நீதிமன்றம் delhi மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறை கைது மற்றும் அமலாக்கத்துறை காவலுக்கு அனுப்பியதற்கு எதிராக delhi முதல்வர் Arvind Kejriwal தொடர்ந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. அவரது கைது சட்டத்திற்கு புறம்பானது அல்ல எனவும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. வழக்கு விசாரணையின் போது அமலாக்கத்துறை வழங்கியுள்ள ஆதாரங்கள் படி பார்த்தால் மற்றவர்களுடன் இணைந்து இந்த விவகாரத்தில் Arvind Kejriwal உம் ஈடுபட்டிருக்கிறார் என்பதை காண முடிகிறது என நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருந்தது. Arvind Kejriwal இன் கைது மற்றும் அவரை காவலுக்கு அனுப்பியது என்பது சட்டத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவே தவிர தேர்தல் நேரம் என்பதால் எடுக்கப்பட்ட முடிவு அல்ல என தெரிவித்த delhi உயர்நீதிமன்றம் தேர்தல் நேரம் என்பதால் விசாரணைக்கு வர முடியாது என Arvind Kejriwal கூறியதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் கருத்து தெரிவித்தது. அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் delhi மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறை கைது மற்றும் அமலாக்கத்துறை காவலுக்கு அனுப்பியதற்கு எதிராக delhi முதல்வர் Arvind Kejriwal தொடர்ந்த மனுவை தள்ளுபடி செய்து delhi உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.